பழக்கண்ணு வாங்கி கட்டி பல்கறக்க ஆசைப்பட்டு கூட குட்டி குஞ்சு போல கோயிலுக்கு நேர்ந்துகிட்டு முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது உங்க சேனம் தானே. முட்டாளா இருக்கேனே நானே, எட்டாவது என் வாழ்க்கை தானே. கொத்த கொத்த சண்டையினா ஓடி போற ஆம்பளை நீ, செத்து போன பாம்பா பார்த்து சத்தம் போட்ட வீரனே நீ மட்டும் சரிதான் மாமா, என் நினைப்பத்தா நீ பாரு மாமா. நீ மட்டும் சரிதானா மாமா, நீங்க நாலு பேரும் நொட்ட பார்க்கலாமா? உன் வாய மட்டும் மூடிக்கங்க மானே, ஆம்பளடா வீரக்கடி மானே, நினைச்சா கொடைய ஆசைவானே வாரே.
ஏ ஆளான
மாமா நான் உங்களை தான் வாக்கப்பட ஆசைப்பட்டு நீ நானே சொல்லுவீங்களே, கருவாய பண்ணுவீங்களே. ஆடியில கட்டி புட்டா இத்தனைக்கு புள்ள வரும், ஆகாது ஆகாது மச்சானே, இது ஜோரான தை மாசம் மச்சானே. ஆகாது ஆகாது மச்சானே, ஜோரான தை மாசம்.
ஏ ஆளான நாள்புறா உன்னா தொட்டதில்லை.
அப்பாடா. அப்புறம் ஆல்ரவுண்டுக்காரர் போயிட்டு வாங்க. இந்த 5 ஒன்பதுக்கு தூக்கம் வரலையாத்தா? ஆத்தாடி இருக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். நாங்கெல்லாம் இன்னைக்கு காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம். உருட்டவா? உடனே போட்டு நான் உருட்டாலும் அப்படி மயிர் மணிக்கு தான் இருக்கு. ஏய், நான் ரோடு ரோலரே உருட்டுவேன், நான் பூரிக்கிட்ட உருட்ட மாட்டேன். நான் புதிக்கவி, நான் ரோடு ரோலரே உருட்டுவேன், பூரிக்கிட்ட உருட்ட மாட்டேன்னா. நீ உள்ள வந்து நான் ட்ரெஸ் இல்லாம இருக்கிறப்ப பாக்குறப்ப தெரியும்டா, ஒரு எச்சி பத்தி பாக்குறேன். ஏன்டி நீ வந்து உன் முகரை நான் பார்க்கல. நாங்க இன்னைக்கு காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம், நீ வர்றியா இல்லையா? ஏய், காவலுக்கு வர்றியா இல்லையா?
இருக்கட்டும். நாங்க இன்னைக்கு கன்னி பெண்களா சேர்ந்து காவலுக்கு போறோம். என்ன, நான் மட்டும் ஒத்தையில போல, கூட இன்னொருத்தி வந்திருக்கா பாத்தியா? எனக்கு முன்ன வந்த பாத்தியா? உங்களை ஊட்டி போனா உள்ள கவனிக்கு எடுத்து விட்டுருவீங்களா? உட்காந்து விட்டு இருங்க. ஏ தோழி தோழி பாடி கண்டார ஓலி.
ஏடி நல்லா இருக்கேடி?
என்ன
என்னடி இவ்வளவு அழகா இருக்க?
அழகு இருந்து என்ன பண்ண சொலகு இல்லையடி.
ஏண்டி நீ பொம்பளை தானே,
நான் பொம்பளைன்னு நீதான் சொல்ற.
ஏன் அவ்வளவு அழகா இருக்க, ரொம்ப லட்சணமா இருக்கியே. அந்த புடவைக்கு நீ போட்டிருக்க நகைக்கு பின்னால தொங்குறதுக்கு முடிக்கு எப்படி?
இந்த நகை எப்படி வச்சு தெரியுமா? என் வீட்டுக்காரர் எடுத்து போட்டார்.
என்ன சொல்ற?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா கலை?
என்னடி சொன்னா தெரியும்.
நீ ஒரு முறைக்கு எனக்கு அக்கா வேணும் தானே?
ஏன்டி இப்படி சொல்ற? ஆமா அக்கா தான் வேணும்.
நான் உன்கிட்ட ஒரு உண்மை சொல்ல போறேன். நீ வந்து பெரிய மாலாக போற.
ஏய் என்னடி சொல்ற? பெரியம்மா போனா என்னடி சொல்ற நீ சம்மதமே இல்லாம?
ஆமா, 3 மாசம் முழுகாம இருக்கேன்டி,
3 மாசம் முழுகாம இருக்கிறியா?
கர்ப்பமா இருக்கு.
மாசமா இருக்கியா?
ஆமா,
சொல்லவே இல்லை, இன்னைக்கு சொல்ற.
எந்த ஒரு பெண்ணுமே மாசமா இருக்கிறத தான் புருஷங்கிட்ட தான் சொல்ல ஆசைப்படும்.
ஆமா
நான் என் கணவர்கிட்ட எப்படினாலும் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
சரி.
என் கணவர் பக்கத்திலேயே இல்லடி.
ஏன் இல்ல, என்ன காரணம்?
நான் 3 மாசமா வந்து என்னடி பிரயோஜனம்?
ஏண்டி அழுகாம சொல்லி என்ன வர? நீ 3 மாசமா இருக்கிறத உன் புருஷன் சந்தோஷப்படுவாரு, பக்கத்துல இல்லையே சொல்ற.
அவர் தான் வெளிநாடு போய் 5 வருஷம் ஆச்சு.
மானக்கட்ட உனக்கு வெக்கமா இல்ல?
என்ன
புருஷன் போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, நீ மாசமா இருக்குன்னு சொல்றியடி, உடனே வீட்டுல வச்சிருப்பாங்களாடி?
என் புருஷனே நொட்டினா தானே, பக்கத்துல ஆம்பளை இல்லையா?
ஐயோ இங்க பாரு, உன்னைய பார்க்க 50 பேர் வர்றாங்க பாரு, நீ பொழைச்சுக்கிறியாடி?
வாங்க மாமா, வாங்க மாமா, எதையாவது காட்டி உட்கார வச்சிருந்தா பாக்குறேன், உட்கார மாட்டேங்கிறீங்க. மழை வருதா?
ஆமாடி.
ஐயோ, இந்த கொடுமை, அந்த மழைக்கு வேற அலுவல் இல்லை. நீ கவலைப்படாத மாமா, நான் தேங்காய் உடைச்சு போட்டுனாலும் காப்பாத்தி மழை வராம வச்சுக்கோங்க.
ஏண்டி தேங்காயை உடைச்சு போட்டு கூட நீ எப்படி மழை வந்தாலும் உன்னை விட்டு போக மாட்டாங்க.
ஏய், நம்ம மக்களுக்காண்டி ஆத்தா பாக்குறது சாமிக்காக நாடகம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன ஊர்ல மழை பெய்யத்து நாடகமே வைக்கிறாங்க.
ஆமாடி, கண்டிப்பா கண்டிப்பா.
ஊர் நல்லா இருந்தாலும் சாமியை கும்பிடுவாங்க.
நல்லா இருக்காங்கடி.
சாமியை கும்பிடணும்னா மழை வரணும்ல.
ஆமாடி, ரொம்ப சந்தோஷம்.
ஃபுல்லா விவசாய கிராமம், விவசாயம் பெருகி பட்டி பெருகி பால் பானை போகணும் தானே.
எங்கடி மழை விவசாயம் எதுவும் மழை பக்கத்துல இல்லையடி.
ஆமா,
ஏதாடி பெய்யுது? டவுனுக்குள்ளான மழை பெய்யுது, பட்டிக்காட்டுல மழையே பெய்யுது, என்ன செய்யறது?
என்ன பண்ணத்துக்கு பாத்துக்கலாண்டி.
ஆமா, உன்னை பார்க்க எனக்கே பொறாமையா இருக்கு, ரொம்ப அழகா இருக்க.
சரி சரி, நம்ம ரெண்டு பேரும் காவலுக்கு போகணும்.
ஆமாடி, அம்மாவை நான் பார்த்தேனே,
அம்மா பாத்தியா எப்படி இருந்தாங்க அம்மா?
அம்மா கிட்ட சொன்னேன் புதுசா ஒருத்தி வேலைக்கு வர்றா அப்படின்னு, உங்க அப்பா புதுசா ஒருத்தி வேலைக்கு வச்சிருக்கா அப்படின்னு.
என்ன சொன்ன? சரி,
உடனே அம்மா சொல்லிட்டாங்க, உடனே நான் அவளை பார்த்து பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்,
ஆனா உன்னை பார்த்தான்னு வச்சுக்கவே அம்மா உன்னை விடவே மாட்டாடி.
என்னை விடத்த மாட்டாங்க யாருக்கு என்னை விட.
ஏய் ரொம்ப அழகா இருக்கையா, அதனால உன்னை அம்மா கூடவே வச்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
ஏ கேமராமேன், ஏ கேமராமேன், ஏ திருப்பதி, திருப்பதி மழை வருதுடி. உன் செல்லு இருக்கு ஓடு.
எதை காப்பாத்தல காப்பாத்தல அதை காப்பாத்தணும்னு முதல்ல.
திருப்பு கேமரா திருப்பிட்டு போறா.
அது சரி, அப்புறம் என்ன?
போய் ஆடி பக்கியலா. நல்லா இருக்கேன். நான் ஏன் வெளுத்து போச்சா ஜாயா? திருப்பு கேமரா தூக்குறாளா?
அது போனா போயிட்டு வந்துட்டாப்ல, அவரே கவலைப்படல.
ஓன் கேமரா அது ஓனர் கேமராமா?
ஏடி நான் கேக்குறேன், கேமரா கூட ஓனார கேமரா தான் நம்ம காப்பாத்தணும் முதல்ல, சரியா?
சரி சரி சரி. அம்மம்மா
அடியே வாடி, அடியே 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 தங்கராணி, அடியே தங்கராணி, இங்க வாடி. அடியே தங்கராணி, முதல்ல அம்மா உன்னைய பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க.
ஓ சரி அம்மா
முதல்ல அம்மாவை கூப்பிட்டு விஷயத்த சொல்லுவான். அம்மாவுக்கு பணிவான வணக்கத்தை நீ சொல்லணும்.
சரிடி அம்மா.
அப்படி ஓரமாயிரு. அம்மா
சிட்டு பறக்குது குத்தாலத்தில், சிட்டு பறக்குது குத்தாலத்தில்,
மட்டமடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி.
யாரும் இல்லா ஒரு வட்டாரத்தில் நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் ஒரு முட்டு மலரது ரோசா, ஒரு முத்து கொடுப்பது ராதா, மனப்பித்து பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. சிட்டு பறக்குது குத்தாலத்தில், மட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி. யாரும் இல்லா ஒரு வட்டாரத்தில் நீயும் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல் தீ. விழிக்குள்ள சொல்லி கேட்டால் விழிகள் தேடும், மனம் விரும்பி பாடும். தங்கமணி குரல் கேட்டால் தவங்கி ஓடும், கொஞ்சம் மன கவர்ந்து ஆடும். சின்ன சின்ன நெஞ்சில் தங்க கனவுகள் என்னை மயக்குது ஏனோ. வண்ண வண்ண கிளி நெஞ்சில் சுத்தி வட்டம் அடிப்பது யாரோ? தொட்டு தொட்டு விளையாடும் காதல், தொட்டு தொட்டு தாளாட்டும் பாடும். ஒரு பெண்ணுக்கு ஓடை மனசு சிறையில் வருமாடை. சிட்டு பறக்குது குத்தாலத்தில், வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி. யாரும் இல்லா ஒரு வட்டாரத்தில் நானும் அந்த கொட்டாரத்தில் காதல்.
கல்லறைக்குது வானம் எனக்கு தானே, இது எனக்கு தானே, நெஞ்சில் ராகம் உனக்குள்ளானே, தினம் உனக்குள்ளானே, இதை அசையுது இசையுது மேலே, மலரடிகளில் வழிவழி நிரம்பு மணி கொடிகளின் மேலே, விளையாடும் காட்டு தொழில்களில் தாளாட்டம் பாடும் சம்பளம் போடு ஒரு முத்து தமிழிசை பாடு.
பறக்குது குத்தாலத்தில்.
மத்தாளத்தில் ராசாத்தி யாரும் இல்லா ஒரு வட்டாரத்தில் நானும் அந்த பட்டாளத்தில் காதல் ஒரு முத்து மலர்ந்தது ரோசா, என் முத்து கொளிப்பது ராசா, மனசுக்கு பிடிக்குது ஆத்தி ஆத்தி ஆத்தி. தாளத்தில் வட்டம் அடிக்குது மத்தாளத்தில் ராசாத்தி, யாரும் இல்லா ஒரு வட்டாரத்தில் நானும் அந்த பட்டாளத்தில் காதல். வணக்கம் வாழ்க பல்லாண்டு அன்பான தோழி, நலமா இருக்கீங்களா? என்ன வருஷத்துக்கு நான் தான் சந்திக்கணும் தான் உங்களுக்கு நேரம் இருக்கா? மற்ற நாள்லாம் வரவே மாட்டீங்களே, ஏன் அப்படி சொல்லக்கூடாது?
வாய்ப்பே இல்லை. இல்லம்மா
அடுத்த வருஷம் நிறைய உங்களை தான் சந்திக்கிற ஆசையோடு இருக்கேன். சரி சரி, அப்பா பார்த்தீங்களா?
பார்த்தம்மா, நான் கேட்டம்மா.
விவரத்தை கேட்டீங்களா? என்ன
வள்ளியம்மா காட்டு காவல்.
அடுத்த வருஷமா என் சாந்திக்கு நான் தான் அதிகமா சந்திப்பேன்.
ரொம்ப தான் கரெக்ட் பண்றீங்க என்ன?
ஏன்னா அந்த தரிசிங்க உங்களுக்கு அதிகமா இருக்கும்.
ஏன் எப்படி சொல்ற? முதல்ல போய் அதை மாத்திரம் சொல்லி கேட்டா வந்தாங்களா? விவரத்தை சொன்னாங்களா?
ஆமாம்மா, வள்ளியம்மா காட்டு காவல் பார்க்க போறா, துணைக்கு போன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? நீங்க எங்க துணைக்கு வரீங்களா?
ஆமாம்மா.
உங்க ரெண்டு பேர் மட்டும் போதுமா?
இல்ல இல்ல, உங்க அப்பா புதுசா ஒருத்தி வச்சிருக்காரு வேலைக்கு.
அப்புறம் எவ அவ வேலைக்கா?
அழகா, என்னைய விட உங்களை விட அழகா இருப்பாம்மா.
ஏய் அழகா இருப்பலா? எங்க அந்த அழகை அழைச்சிட்டு வாங்க.
அடியே அம்மா பார்த்து பணிமணம் பண்ண சொல்றீ. அம்மா
அம்மா அம்மா, என் தலைச்சல் தங்கடி.
சொல்லுமா.
எப்படி தலை சொல்ற?
ஒரு நாளைக்கு மூக்க தொட்டு மாத்திரம் முடிய மாட்டேங்குது.
ஏய் தூக்கம் உடச்சிடாத, அது ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு. அடியே
கலைச்சல் கடை வாங்கினாலும் தொட்டுருவேன்.
ஏய்
அப்பா பாத்தியா?
பார்த்தேன், கேட்பேன்.
விவரத்தை கேட்டியா? என்ன சொல்லி அனுப்பிச்சாங்க?
அப்பா நம்மளெல்லாம் காட்டுக்குள்ள போய் ஆளுள்ளம் சோ ஆளுள்ளம் சோ ஆளுள்ளம் சோ என்று ஆகாரம் மகாரம்
ரொம்ப அழகா இருக்குடி.
ஓ மொகர
ஏய் அதை பார்த்துட்டு உன்னை கொல்ல போறாங்க. சரி
நாங்க அவங்க வந்தாலே சொல்லுவோம்.
சரி கட்டுண்டி, ரொம்ப அழகா இருக்க. பெண்ணுக்கு பெண்ணை பேராசை கொள்ளும் பேர் அழகிடி.
அம்மா
அழகழகா, இப்படி ஒரு அழகா.
பூவோட சேர்ந்த நாரும் மனம் பெறுவது போல தேனோடு தேர்ந்த செல்ல தெல்ல மிரும் நடைபெறும் போது தேன் தேன் தேன்.
எந்த தேனடி?
ஆமா, அங்க வரைக்கும் போய் ஒன்றும் புரியாது.
சரி, ரொம்ப அழகா இருக்கீங்க.
உங்களோட நான் சேர்றப்ப அழகா இருக்கும்.
அப்பா சொல்ல வந்தமா வேலையை பத்தமா போடணும்னு இருக்கணும். முதல் இடத்த பார்க்கணும். அப்புறம் யாரா இருக்கு எப்படி இருக்குன்னு.
யாராருக்கு எப்படின்னு இன்னைக்கு ஃபுல்லா கசகசட்டே இருக்குமா.
ஏ அப்படி சொல்றது மழை குளு குளுன்னு இருக்குன்னு சொல்லுடி. நம்ம இடம் எப்பவுமே குளு குளுமையா தானே இருக்கும்.
ஆமா ஆமா
இடத்துல நிறைய பேர் இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, நம்ம கூட்டமா போனா தான் இன்னைக்கு பந்தோபஸ்து மாதிரி இருக்கும்.
இடம் ரொம்ப அழகா இருக்குல்ல? அவங்களும் சேர்ந்து வராங்களா? சரி, காவல் கழிச்சிட்டு போலாம். இடம் ரொம்ப அழகா இருக்கிற வர்ணிக்கணும் ஆசை. எப்படி இருக்குது தெரியுமா இடம்? எங்க பார்த்தா பச்சை பசங்க புல்வெளி கூட்டங்களும் மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும் மயில்கள்லாம் விளையாடும்.
வரலீங்கம்மா. ஆமாம்மா.
இந்த சின்ன பிள்ளையில எல்லாரும் வருது இல்லையில வரும்ல.
அப்படி இருக்குமா?
வருகிறோம் வருகிறோம், பூ பறிக்கிறோம்.
அதெல்லாம் மறந்து போச்சுடி.
ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரு பூ பூத்துச்சு.
போது போது வேலை விட்டாட்டு மறந்துருச்சு. அதெல்லாம் விட்டுலாம். இப்ப என்ன இப்படி விளையாட வந்துருச்சு.
ஆமா ஆமா, இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு இன்பமாக இருக்கம்மா.
அடியே அப்படியா?
ஆமா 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 ஆமா,
இந்த இன்பத்தோடு சேர்ந்து என்ன ஒரு அழகு தெரியுமா வர்ணிக்கலான்னு என்னடா வெறுப்பேத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அப்படியா?
இன்பம்.
சரி சரி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ, இன்பமே உந்தன் பேர் வல்லதோ, எந்த எண்ணத்தை நான் சொல்ல கண்ணில் மலரட்டும், என் நெஞ்சில் ஆடும் இன்பமே உந்தன் பேர் வல்லதோ. சக்கரை பந்தல் நான் தேன்மழை சிந்தவா, சக்கரை தேன்மழை சிந்தவா, வந்தது வேலையும் இங்கே, சாகச நாடகம் எங்கே, தேன்மழை பாடலும் நீ வழி போதில் வாடகம் தாங்கும், போழடி மேவிட நீ வரநாடு மனம் கேட்கும் இன்பமே உந்தன் பேர்.